Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி தக்காளி பருப்பு குழம்பு. சீக்கிரமாக ஒரு குழம்பு ரெடி பண்ணணுன்னா அதுக்கு இந்த குழம்பு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவும் சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு கூட நீங்கள் காரசாரமான ஒரு சைடிஷ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டீங்க. ரொம்ப சூப்பரான இந்த குழம்பை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் துவரம் பருப்பை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கணும். இன்றைக்கி நான் இந்த உலக்கில் 150 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. அடுத்ததாக நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடியானா கட் பண்ண அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம இதை குக்கரில் வேக தான் போட போகிறோம். அதனால நீங்கள் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி சிறுசாக இருந்துச்சுன்னா 3 தக்காளி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதையும் நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கணும். அடுத்ததாக அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பருப்புக்குமே தண்ணியோட அளவு மாறும். உங்கள் பருப்புக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்ததாக ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை சேர்க்கணும். அந்த புளியை நீங்கள் கரைச்சி சேர்க்கக்கூடாது. அப்படியே இதை இந்த கிண்ணத்தில் வச்சு கிண்ணத்தோடையே நம்ம குக்கரில் வைக்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த புளியை நம்ம கரைச்சி ஊற்றுறோம் அப்படின்னா அந்த பருப்பு குழம்பு வந்து கொஞ்சம் கடுத்துரும், கலரும் மாறிடும். அதுக்காக தான் அப்படியே வைக்கிறோம். இப்போ இந்த ஆவியிலேயே இந்த புளி வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பருப்போட சேர்க்கும் போது நம்மளுக்கு ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாமா? எனக்கு வந்து ஒரு 3 விசில் வந்து விடுறேன். உங்கள் குக்கருக்கு எத்தனை விசில் விடணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பருப்பு வந்து எனக்கு நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் வந்து இந்த புளியோடு சேர்த்து அந்த பருப்பை மத்து வச்சு நல்லா கடைஞ்சிருவேன். இப்போ பாருங்களேன், புளியை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதை பருப்போடு சேர்த்து நம்ம நல்லா மசிக்கும் போது நமக்கு நல்லா மிக்ஸ் ஆயிரும். பருப்பு குழம்பும் நமக்கு கலரும் மாறாது, கடுத்தும் போகாது.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் வந்து நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். எனக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்குது குழம்பு, அதனால தண்ணி ஊற்றுறேன். தண்ணி வந்து எப்போவுமே கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றணும். ஏன்னா திரும்ப வந்து இந்த குழம்ப நம்ம அடுப்பில் வந்து ஹீட் பண்ண போகிறதில்ல. அதுக்காக தான் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொதிக்கிற தண்ணியாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்களேன், குழம்பு வந்து நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் பருப்பு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 3 மிளகா வத்தலை 2ஆக உடைச்சி அதை நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 5 பூண்டை நல்லா ஒன்றெண்டாக தட்டி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பூண்டோட பச்சை வாடை நல்லா கம்ப்ளீட்டாக போகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறணும். அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. பார்த்துக்கோங்க, இப்போ நல்லா வந்து மாறிடுச்சு. இப்போ வந்து நான் இதில் கருவேப்பிலை சேர்த்துறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அடுத்து நம்ம கடைசியாக கொத்தமல்லி சேர்க்கணும் இல்லையா? அந்த இடத்துல ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸு தரேங்க. இதை தான் ஹோட்டலில் எல்லா இடத்துலையுமே ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ கொத்தமல்லியை நம்ம அப்படியே குழம்பு மேலே போடாமல் இப்போது இந்த தாளிச்சதுலேயே நம்ம சேர்க்கும் போது அந்த சூட்டில் 2 நிமிஷம் நீங்கள் நல்லா கிண்டி விட்டிங்கன்னா அப்புறமா நீங்கள் குழம்புல சேருங்களேன், அந்த ஃப்ளேவரு நல்லா இறங்கி ஒரு சூப்பராக இருக்குங்க குழம்பு. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுடைய தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து குழம்புல சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான தக்காளி பருப்பு குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு கூட நல்ல கார சாரமான சைடிஷ் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த மாதிரி கார சாரமான சைடிஷ்ஷு நிறையா நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலில். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for watching.